வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய Jailer 2 அந்த திரைப்படம், அது குறித்து அப்பப்போ சில சிறிய அப்டேட்டுகள் வந்துக்கிட்டு இருக்கு. மேஜர் அப்டேட் வந்து இன்னும் எதுவும் வரல. அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய பிறந்த நாள் வருகிற 12ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி அன்று வந்து ஒரு பெரிய அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இதில் வந்து ஒரு அந்த டிசம்பர் 12 அந்த தேதியை குறிப்பிட்டு வந்து ஒரு அமேசான் பிரைம் அந்த நிறுவனம் வந்து ஒரு ட்விட் வெளியிட்டு இருந்தது. உண்மையிலே வந்து எப்படி இவருடைய ரேஞ்ச் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அது இன்னொரு வாய்ப்பு. இப்போ நம்ம வீட்டிலேயே ஒரு பெரிய ஒரு சாதனையாளர் இருக்கார், நம்ம தினமும் அவரை பார்க்குறோம், தினமும் அவரை பற்றி பேசுகிறோம், அவர் கூட பேசுகிறோம். அதனால் வந்து அவருடைய ரேஞ்ச் என்னங்கிறது பெருசாக தெரியாமல் போயிடும். நம்மோட இருக்கார், நம்மால் நம்ம வீட்டில் ஒருத்தர், அப்படித்தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இந்துஸ்தான் டைம்ஸ் வந்து அவருடைய உயரம் என்ன, அவருடைய ரேஞ்ச் என்னன்றதை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க. அன்னைக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை பேருக்கு ஷாக்கு, அடேங்கப்பா நம்மாலும் படுறா, என்னம்மா எப்படி எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார் அப்படின்றது அப்போ புரியுது இல்லையா? அந்த மாதிரி தான் இது. அந்த அமேசான் பிரைம் வந்து இப்போ போடுறான், 11 மாதம் வீணுங்க, 11 months வந்து வேஸ்டட் இந்த டிசம்பர் 12. அதனால் இந்த டிசம்பர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற. ஸோ நம்மால் வந்து காலத்தையே வந்து ஜஸ்ட்டு அப்படி அசால்ட்டாக வந்து அதை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவரை பெருமைப்படுத்தி பார்க்குறாங்க. இது வந்து ஒரு இதுக்காக, அதாவது இது வந்து மிகை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது உண்மையிலே வந்து உண்மையான ஒரு பெருமையாக ரஜினியை வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ அப்படி டிசம்பர் 12 அன்று இன்னும் என்னெல்லாம் சிறப்புகளை செய்வதற்கு பல்வேறு நிறுவனங்கள் காத்திருக்குதுன்னு தெரியல. அது இன்னைக்கு வந்து பெர்ஜர் பெயிண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் ஒரு பெரிய கண்டெஸ்ட் மாதிரி ஒன்று அறிவிச்சிருக்கு. அவரது அந்த 50 ஆண்டு திரைவாழ்வை சிறப்பிக்கிற வகையில் வந்து 50 சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ பற்றி 50 ஒரு ஸ்லோகன் மாதிரி, அல்லது ரொம்ப முன்ன அந்த பஞ்ச்லைன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா அப்போ சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த இன்னோவேட்டிவ் ரொம்ப புதுமையான விஷயங்களை வந்து நீங்கள் பகிர்ந்துக்கிட்டால் அதை வந்து அவங்க குறிப்பிட்டு தங்கள் விளம்பரங்களில் அந்த நபர்கள் பெயர்களை எல்லாம் குறிப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அன்றைக்கி ஒரு பக்கம் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சிறப்புகள் வந்து தொடர்ச்சியாக இனி வரும் நாட்களில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு மேடை போட்டு பல கலைஞர்களும் சூழ்ந்து பாராட்டு தெரிவிக்கிற அந்த விழா வேணான்னு சொல்கிறார் ரஜினி. ஆனால் அதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லாக, அதை விட பல மடங்கு பெருமை தரக்கூடிய வகையிலான செலிப்ரேஷன்ஸுங்கிறது ஒவ்வொரு நாளும் நடக்குது.
ஒரு பக்கம் இந்திய அரசு கௌரவிக்குது, இந்த பக்கம் ஒரு மிகப்பெரிய மீடியா அது வந்து கௌரவிக்குது, ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள் இரண்டு வந்து இப்படி அனௌன்ஸ் பண்ணுது. இனி வரும் நாட்களில் இந்த மாதிரி என்னென்ன அறிவிப்புகள் வருமோ அது ஒரு இன்ப அதிர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு தெரியாமல் இருக்கும்போதே இன்ப அதிர்ச்சியாக வர்றது தான் வந்து ஸ்பெஷலு. அது தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மீன்வைல் இந்த Jailer 2 இந்த படத்தில் வந்து ஜெயிலர் 1இல் இருந்த முக்கியமான கேரக்டரான வில்லன் கேரக்டர் விநாயகன் அவர் வந்து இந்த Jailer 2விலும் இருப்பதை அவரே வந்து உறுதிப்படுத்தியிருக்கார். அண்மையில் ஒரு பேட்டியில் நான் Jailer 2வில் நான் இருக்கேன் அப்படின்னு வந்து
ഞാൻ പടത്തിലുണ്ട് Jailer 2 അത് പറയാതിരിക്കും, എല്ലാവരും ചോദിച്ചു. ഞാൻ ഉണ്ട് എന്തായാലും പടത്തിൽ.
சொல்லியிருக்காரு. நானும் கூட இதை ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறேன், Jailer 2வில் நிச்சயமாக விநாயகன் இருப்பார். ஏன்னா இது Jailer 2, ஜெயிலர் படம் வந்து ஏன் வந்ததோ, ஜெயிலருடைய அந்த கதை இருக்குல்ல, இந்த கதை, இந்த முடிவு, அந்த கேரக்டர்ஸ், இதுக்கெல்லாம் ஒரு முன்னோடி ஒன்று இருக்குல்ல, இதற்கெல்லாம் ஒரு ப்ரீக்வல் ஒன்று இருக்குல்ல. ஏன் ஜெயிலர் இப்படி ஆனாரு, ஏன் இவருக்கு ஏன் இந்த மாதிரியான நண்பர்கள் அமைஞ்சாங்க அப்படின்னு ஒரு கதை எடுத்தால் அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? அது வந்து கண்டிப்பாக இந்த படத்தில் இடம்பெறக்கூடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ விநாயகன் சொல்கிறத பார்த்தா அது உண்மை அப்படின்னு தோணுது. இப்போ இன்னொரு பக்கம் என்னென்னா, ஒரு புதிய செய்தியை வந்து கொளுத்தி போட்டிருக்காங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் வந்து டிசம்பர் 12 அன்று தெரியக்கூடும். நான் வந்து அது 100% உண்மை அப்படின்னு சொல்ல, ஏன்னா எனக்கும் தெரியாது. இந்த செய்தி வந்திருக்குன்றதை ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னென்னா, அந்த படத்தில் முக்கியமான வேடத்தில் வந்து ஷாருக் கான் நடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து தெரிவிக்கிறாங்க. அது சாத்தியமா உண்மையாங்கிறது ஒரு பக்கம், சாத்தியமான்றது இல்லை, நிச்சயமாக அவர் நடிப்பார். ஏன்னா ஷாருக் கான் வந்து ராவன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த படத்தில் வந்து ஒரே ஒரு காட்சி, ஒரு காட்சியில் Superstar Rajinikanth வேணும். அது வந்து அப்போ ரஜினி நடிக்க முடியாத நேரம். காரணம் அவர் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையெல்லாம் முடித்து அவர் ரொம்ப வந்து பாதுகாப்பாக வெளி அந்த நபர்களுடைய தொடர்பு இல்லாத அளவுக்கு அவர் வந்து சேஃபான ஒரு ஜோனில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு, அந்த உடல்நிலையில தொற்று எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருப்பவர் ஒரு காட்சியில் மட்டும் அந்த ராவன், அதாவது ரோபோவில் வந்து அவர் போட்டு நடித்த அந்த உடைகளை போட்டுக்கிட்டு அந்த மேக்கப்போட அந்த ஒரு காட்சிக்கு வரணும் போது வந்து அது ஒரு மிகப்பெரிய ரிஸ்காக பார்க்கப்பட்டது. ஆனால் ஷாருக் கான் வந்து சௌந்தர்யா Rajinikanth அவங்க கிட்ட தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தெல்லாம் சொன்னப்போ உடனடியாக வந்து Rajinikanth அவர்கள் ஒப்புக்கொண்டார். இங்கே சென்னையிலேயே வச்சு அந்த காட்சியை வந்து அவங்க படமாக்குனாங்க. அந்த செய்திகளெல்லாம் அப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது அதெல்லாம். ஸோ அப்படி தனக்கு ஒரு இவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்த போதும் கூட ஷாருக் கான் அப்படிங்கிற ஒரு நடிகர், ஒரு கலைஞர், தன் மீது மிகப்பெரிய மரியாதை, அபிமானம், காதல், இது அத்தனையும் கொண்ட ஒரு நடிகர் அவர். ஏன் அந்த காதல்ன்ற வார்த்தையை சொல்றேன்னா, நீங்க ஷாருக் கானுடைய அந்த நடவடிக்கை, அவருடைய பிஹேவியரை பார்த்தீங்கன்னா தெரியும். Rajinikanth கிட்ட அந்த பெரும் மரியாதை மட்டும் இல்லை, ஒரு குறும்புத்தனத்தோட வந்து Rajinikanth கிட்ட பேசுறது இருக்குல்ல, அதுதான் அந்த அந்த லவ், மனசுக்குள்ள அந்த லவ் இருக்கிறதுனால தான் அந்த அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி வரும். ஷாருக் கானும் ரஜினியும் பேசுறத பார்த்தீங்கன்னா, ஷாருக் கான் மிகுந்த மரியாதை காட்டுவார். ரஜினி மேல அவரை மாதிரி ஒரு மரியாதை கொண்ட நடிகர்கள் வேறு யாருமே இல்லைன்ற அளவுக்கு இருக்கும். அதே நேரத்தில் ஒரு குறும்புத்தனத்தோட அவர்கிட்ட பேசுவார். அதுதான் அந்த லவ். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தன்கிட்ட கேட்குறாரு அப்படின்னும் போது ரஜினி மறுப்பே சொல்லாமல் அந்த ஒரு காட்சியை வந்து நடித்து கொடுத்துருந்தார். அந்த படம் வந்து சுமாராக போனால் கூட இந்த ஒரு காட்சி வந்து அந்த படத்தை எலிவேட் பண்ணதா நார்த் இந்தியாவில் வந்து சொல்லுவாங்க. இந்த ஒரு காட்சியில ரஜினி ஜஸ்ட் வருவார், ரஜினி ஷாருக் கானை காப்பாற்றுவார். ஆனால் அந்த காட்சி அந்த படத்துடைய கமர்ஷியலாக அந்த படம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு பெரிய அளவுக்கு உதவியதாக வடநாட்டு பத்திரிகைகள் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு தனக்கு உதவியவர் ரஜினி. அதில் எந்த பேமெண்ட்டோ அல்லது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நட்புக்காக, உண்மையான நட்புக்காக வந்து அவர் நடித்தார். அப்படிப்பட்ட ரஜினியினுடைய படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் மறுக்க போறதில்லை. எந்த வகையில் அவர் மறுப்பே தெரிவிக்க மாட்டார் ஷாருக் கான். ஆனால் இது உண்மையா அப்படிங்கிறது தெரியாது, நம்ம தெரியாம ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது இல்லையா? ஆனால் இப்படி ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ரஜினி படத்தில் ஷாருக் கான் கௌரவ வேடத்தில் வர்றாரு, ஒரே ஒரு காட்சியில வந்து போறாரு. எப்படி வந்து இதுல கூலியில ஆமீர் கான் வந்தாரோ, அதாவது ஆமீர் கான் வந்த அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் இல்லை, ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாத்திரம். அது ஒரு காட்சி மட்டும்தான், அதில் ஷாருக் கான் வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது இனி வரும் நாட்களில் வந்து தெரிஞ்சிடும். Jailer 2 Shooting வந்து மார்ச் மாதம் வரைக்கும் வந்து நடக்க போகுது. மார்ச் இறுதி வரை ஜெயிலர் படப்பிடிப்பு நடக்குது. ஏப்ரல் முதல் வாரத்தில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நிறைவு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. Rajinikanth ஏ சொன்ன மாதிரி வந்து அந்த படம் ஜூன் மாதம் வெளியாக போகுது. அதற்கு இடையில் தான் இந்த 173வது படம் குறித்த இந்த பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்கு. இன்னும் இயக்குனர் முடிவாகலை. இதுவரைக்கும் வந்து பேசப்பட்ட எந்த இயக்குனரும் வந்து இதுவரைக்கும் முடிவு செய்யப்படலை. அதனால் வந்து யார் இயக்குவார்கள் அப்படிங்கிறதும் கூட இந்த டிசம்பர் 12 அன்று வந்து தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு வந்து இரண்டு முக்கியமான அப்டேட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, சூப்பர் ஸ்டாருடைய 173வது படத்தின் இயக்குனர் யார் அப்படிங்கிற அந்த அறிவிப்பை, இன்னொரு பக்கம் இந்த Jailer 2லிருந்து ஏதாவது முக்கியமான ஒரு அப்டேட் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். டிசம்பர் 12க்கு இன்னும் 5 நாட் 7 நாட்கள் தான் வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து தேதி 4.
ஸோ இன்னும் 7 நாட்கள் தான் இருக்குது. இந்த ஒரு வார காலகட்டத்தில் நிறைய ரஜினி படம் குறித்த அப்டேட்டுகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. இதற்கிடையில் இந்த டிசம்பர் 12 சிறப்பிக்கும் வகையில் வந்து 2 புதிய படங்கள், 2 பழைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று எஜமான். இந்த 2 அண்ணாமலை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எஜமான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதை ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல, பார்ப்போம்.